கடைசியா பதிவு முடியல, அதுக்கு என்னன்னு நான் சொல்றேன், சரிங்களா? சரி, இப்ப நாலாவது தோஷம். தோஷம் என்னமோ சின்னதாக தான் இருக்குது, நம்ம கொடுக்குற விளக்கங்கள் கொஞ்சம் பெருசா போயிடுது. சரி, பரவாயில்ல. ஏன்னா இதெல்லாமே வந்து என்னுடைய அனுபவத்தினால சில ஆராய்ச்சிகள் பண்ணி அதை நம்ம சில பேருக்கு அப்ளை பண்ணி பார்த்து அதனால அவங்களுடைய லைஃப்ல எப்படியெல்லாம் மாற்றங்கள் வந்தது அப்படிங்கிறத பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு அனுபவமா இருக்கிறனால தான் இவ்வளோ தூரம் சொல்ல முடியுது. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மாதுர் தோஷம், சரி பிதுர் தோஷம் போட்டுட்டா, சரி சரி, அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் அப்பா வருவார். மாதுர் தோஷம். அடுத்தது மாதுர் தோஷம். மாதுர்னா யாரு? அம்மா. அம்மா நான் இப்பதான் சொன்னேன் நான், இந்த நம்ம முற்பிறவியில தாய்க்கு ஏதாவது துரோகம் பண்ணியிருந்தா இந்த பிறவியில தாய் நம்ம என்ன செஞ்சாலுமே சாட்டிஸ்ஃபைடு ஆக மாட்டாங்க. தம்பி ஒண்ணுமே செய்ய மாட்டான், அவன் மேல ரொம்ப பாசமா இருக்கும், இருக்கிற சொத்தை பூரா அவனுக்கே கொடுத்துருவாங்க. மூத்த பையன், நீங்க எவ்வளவுதான் அம்மா மேல பாசமா இருந்து எங்க அம்மா தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு நினைச்சாலும் கூட அந்த பையனுக்கு துரோகம் தான் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம முற்பிறவி செய்த அந்த பாவத்தால் ஏற்பட்ட சாபங்கள் நமக்கு தோஷமாக மாறிடுச்சு. இது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 4, அதாவது நாலாம் இடம், அம்மானாலே நாலாம் இடம். அப்ப நம்மளுடைய ஜாதகத்துல நாலாம் இடமான லக்னத்திற்கு நாலாம் இடம், ராசிக்கு இப்ப நான் சொல்றது எல்லாமே லக்னத்திற்கு நாலாம் இடம். அந்த 4 8, நாலாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ பாவ கிரகங்கள் இருந்தால் அது தோஷமாக மாறும். அந்த தோஷமானது தாயாருக்கு கண்டத்தை கூட கொடுக்கும். நான் சொல்லியிருப்பேன், நாலாம் இடத்துல மாந்தி இருந்தா நிறைய ஜாதகத்துக்கு இந்த மாந்தியும் நீங்க கனெக்ட் பண்ணிக்கணும். நான் மாந்தியை கனெக்ட் பண்ணவே இல்லை. ராகு கேது சூரியன் சந்திரன் செவ்வாய் மட்டும்தான், சாரி செவ்வாய் சூரியன் சனி மட்டும்தான் பார்த்தோம். மாந்தி ரொம்ப முக்கியமா நம்ம எடுத்துக்கணும். அது நம்ம முதலே நான் சொல்லியிருப்பேன், அந்த லக்னத்துல மாந்தி இருந்தா எந்த மாதிரியான பாதிப்பு கொடுக்கும் நம்ம 12 பாவங்களுக்கும் நான் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் இதுலயும் நான் ஆட் பண்ணி சொல்லிட்டு வந்துடுறேன். இப்ப நாலாம் இடத்துல மாந்தியோ நாலாம் அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தாலோ, நாலாம் அதிபதி பாவகிரகங்களுடைய நட்சத்திரத்தில் நின்றாலோ, ராகுடைய நட்சத்திரத்திலேயோ கேதுவுடைய நட்சத்திரத்திலேயோ அல்லது சூரியன் சந்திரன் சம்பந்தப்பட்டாலோ இது மாதுர் தோஷமாக இந்த ஜாதகத்துக்கு நமக்கு வரும். இந்த 4ல மாந்தி இருந்தா 4 வயசுக்குள்ள அம்மாவுக்கு கண்டம். அந்த தசா புத்தி இது நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அந்த பாதிப்பை கொடுத்தே தீரும். அடுத்தது 4ல மாந்தி இருந்தா வீட்டுக்குள்ள செய்வன கோளாறு இருக்குதுங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த வீடே பாத்தீங்க அப்படின்னா ஒரு வெளிச்சத்தை கொடுக்காது. சொல்லுவாங்கல்ல, வாஸ்து குறைபாடு இருக்கு, இதை மாத்தி வைக்கணும் அதை மாத்தி வைக்கணும்னு. எதை மாத்தி வச்சாலும் இங்க 4ல மாந்தி இருந்தா எப்பேற்பட்ட பெரிய இன்ஜினியரே வந்து வாஸ்து பெருசா பாக்குறவங்களே வந்து பார்த்தாலும் அந்த நேரத்துல அவங்களே மாறிடுவாங்க. அதனாலதான் நிறைய பேர்த்துக்கு அந்த பாதிப்பு இருக்கும். அடுத்தது 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டு அந்த மாதுர் தோஷம் இருந்தது அப்படின்னா வண்டி வாகனங்கள்ல போகும்போது அவங்களுக்கு அந்த பாதிப்பை கொடுக்கும், ஆக்சிடென்ட் ஆகிறது. அடுத்தது சொத்து வாங்கினா அந்த சொத்தை நம்ம அனுபவிக்க முடியாம போறது. என்னங்க, நம்ம காசு போட்டு சொத்தை வாங்குறோம், அந்த வாங்கி வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது, உடம்பு சரியில்லாம போறது, அல்லது அம்மாவுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு கண்டம், இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் பிரச்சனைகளை கொடுக்கும். 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்த உடல் சுகம், 4ஆம் இடம் வந்து சுகஸ்தானம் இல்லையா? அப்ப நம்மளுடைய உடம்புங்கிறதே நமக்கு சுகம், அது வீடுங்கிறது நமக்கு ஒரு சுகம். எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, பா சொந்த வீட்டுல இருந்தாதான்ப்பா நிம்மதியா இருக்கு, என்ன இருந்தாலும் அடுத்தவங்க வீட்டுல இருக்கும்போது நமக்கு அந்த நிம்மதி வர்றதில்ல. அதை அனுபவிச்சவங்களுக்கு நிறைய கண்டிப்பா தெரியும். அப்ப இந்த 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தா அந்த மாதிரி நமக்கு அந்த தோஷத்தினால வீடு அமையாது. அப்படியே வீடு அமைஞ்சாலும் அந்த வீட்டுல ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கும், செய்வன கோளாறு இருக்கிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒண்ணு அந்த சல்லிய தோஷம் இருக்கும். இந்த மாதிரி அந்த தோஷங்கள் அந்த வீட்டுல இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப அதுக்கான சில நிவர்த்திகள் பண்ணும்போது கண்டிப்பா அந்த தோஷங்கள் நமக்கு நிவர்த்தி ஆகும். சரிங்களா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 4ஆம் அதிபதியோ 8ஆம் அதிபதியோ இது திசையோ புத்தியோ நடத்தினா கண்டிப்பா நம்ம அந்த காலகட்டத்துல கண்டிப்பா பாத்துக்கணும். வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி. வீடு இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, காசு இருக்குதுங்க வீடு கட்டுறதுக்கு எதுக்கு போய் ஜாதகம் பார்க்கணும் கேட்கறோம் இல்லையா? ஆனா வீடு பாதியில கட்டிட்டு இருக்கும்போதே கணவனுக்கோ மனைவிக்கோ தாய்க்கோ ஒரு கண்டம் ஏற்பட்டு உயிர் நிறைய பேத்துக்கு கூட அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வீடு கட்டிட்டு இருக்காங்க, முடிக்கிறதுக்குள்ள அவர் காலமாயிட்டாரு, கேள்விப்பட்டிருமா இல்லைங்களா? ஏன்னா அந்த 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தா அந்த வீடை கட்டி அது போய் அவங்க அனுபவிக்க முடியாம போயிடும். சரிங்களா? அதுக்குதான் ஜாதகம் பார்த்துக்கிறது. அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் எல்லாமே ரொம்ப அருமையான ரொம்ப புத்திசாலிங்க. நம்ம தான் முட்டாள்கள். ஆனா நம்ம அவங்கள முட்டாள்னு சொல்லிட்டு இருக்கோம். அவங்க என்ன தெரியும், அதை செய் இதை செய். அந்த காலத்துல வீடு கட்டுறதா இருந்தாலும் ஜாதகம் பார்ப்பாங்க, கல்யாணம் பண்றதா இருந்தாலும் ஜாதகம் பார்ப்பாங்க. ஒரு சின்ன ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஜாதகம் பார்த்து தான் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த கால நேரம் எப்படி இருக்கு, இப்ப நம்ம செஞ்சோம்னா அந்த வீடு நமக்கு நிலைக்குமா, இல்ல நம்ம வீட்டை கட்டி வித்துருவோமா? நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா, கடனை லோனுக்கு வாங்கி கடன் வாங்கி வீட்டை கட்டிடுவாங்க, கடைசியில் லோன் கட்ட முடியாம வீடு போயிடும். அதெல்லாம் நம்ம பார்த்து தான் நம்ம செய்யணும். சரிங்களா? அப்ப இந்த 4ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தா என்ன பண்ணோம் அப்படின்னா, சந்திரன்னா திங்களூர். இப்ப மாத்திரு தோஷத்துக்கு எங்க போகணும்? திங்களூர் சந்திர பகவானுடைய ஆலயத்துக்கு போய் உங்களுடைய வயசு எத்தனையோ அத்தனை தீபம் போட்டு சாமி கும்பிட்டு வரணும். சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா திருநாகேஸ்வரமும் போகலாம். இந்த அதுல ராகு கேது சம்மந்தப்பட்டிருந்தா அதுக்கு உண்டான ஸ்தலங்களுக்கு நம்ம போகணும். சரிங்களா? சரி, அடுத்தது பித்ரு தோஷம்.